Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2002ல இருந்து 2005 வரைக்கும் சன் டிவியில் ரொம்பவும் பிரபலமாக ஒளிபரப்பான சீரியல் தான் மெட்டி ஒலி. இந்த சீரியலை இயக்குனதோடு சேர்ந்து கோபின்ற கேரக்டர்ல நடித்தவர் தான் திருமுருகன் அவர்கள். இந்த சீரியலை டைரக்ட் பண்ணது மூலமா சின்ன திரையில இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. இதுக்கப்புறமா அவர் சில படங்களுமே இயக்கியிருக்கிறாரு. எம்டன் படத்தை இயக்கி அந்த படத்துக்கான விருதும் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா பரத் அவர்களோட சேர்ந்து முனியாண்டி விலங்கியல் மூன்றாம் ஆண்டுன்ற படத்தையுமே இயக்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் சின்ன திரை பக்கம் வந்த இவர் நாதஸ்வரம், கல்யாண வீடு, தேனிலவு, குலதெய்வம்னு தொடர்ந்து பல சீரியல்களை ரொம்பவும் வெற்றிகரமாக டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இப்போ திருமுருகன் அவர்கள் திரும்பவும் ஒரு புது சீரியலை டைரக்ட் பண்ண இருக்கிறதா சொல்லி அவருடைய யூடியூப் சேனல்ல அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது சீரியலுக்கான படப்பிடிப்பெல்லாம் தொடங்கிருச்சுன்னு தகவல்கள் வெளியாகிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.